விவசாயிகளுக்கு வணக்கம். நிறைய விவசாயிங்க களைகள், பூச்சி, புழு இதுலேருந்து காப்பாற்றி கடைசி நேரத்தில் சரி நெல் கதிர் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த பூச்சி தாக்காது அப்படின்ட்டு அசால்ட்டாக இருந்துருவாங்க. அந்த மாதிரி இருந்தக்கூடாது. 70 to 80 நாளில் நெல் கொப்பரைக்கு வந்து நல்லா பால் பிடிச்சி கதிரெலாம் வெளியே தள்ளி இருக்கும். அப்போதைக்கு கதிர்நாவை பூச்சி பிரச்சனை தான் நம்ம நெல்லை தாக்கும்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்புறம் இன்னொரு வகையான வண்டு, அந்த வண்டு பார்க்கறதுக்கு நன்மை செய்யக்கூடிய வண்டு மாதிரியே ஆரஞ்சு கலராக இருக்கும். அந்த வண்டு என்ன பண்ணும்னா அந்த நெல்லில் இருக்கக்கூடிய மகரந்தத்தெல்லாம் விலக்கி விட்டு நல்லா அதில் ஓட்டை போட்டு உள்ளுக்குள்ளே இருக்க சாரெல்லாம் உறிஞ்சிரும். அந்த நெல்லை எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா பதிர் மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா அந்த நெல் கருப்பு கலர் ஆயிரும். விவசாயிங்க இந்த ஆரஞ்சு கலர் வண்டை பார்த்துட்டா உடனே அதுக்கான நடவடிக்கை எடுங்க. இந்த வண்டுகளை எளிமையாக இயற்கை முறையில் கட்டுப்படுத்திடலாம். அதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. வேப்ப எண்ணெய் 150 மில்லி, அது கூடவே 10 லிட்டர் தண்ணி. இந்த வேப்பெண்ணெயை கரைக்கிறதுக்காக நம்ம சீயக்காய் தூளோ இல்லைன்னா காதி சோப்போ நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த வேப்பெண்ணெயை நம்ம நெற்கதிர் மேலே தெளிக்கும் போது அதில் ஒரு விதமான கசப்பு தன்மை ஏற்படும். அதனால அந்த வண்டுகளுக்கு பிடிக்காம உணவு எடுத்துக்காது. நம்ம பூச்சி விரட்டியை பயன்படுத்தலாம். 5 இலை கஷாயம், 10 இலை கஷாயம், இந்த மாதிரி கஷாயத்தை பயன்படுத்தி அடிக்கலாம். இந்த மாதிரி கஷாயத்தை அடிக்கிறது வந்து 1/2 லிட்டருக்கு 10 லிட்டர் தண்ணி கலந்து அடிக்கணும். நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதா இருந்தால் முன்கூட்டியே எல்லா இயற்கை இடுபொருளையும் நம்ம தயாரித்து வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு தேவையான நேரத்தில் தேவையான இயற்கை இடுபொருளை தெளிக்க முடியும். அந்த மாதிரி நம்ம வந்து பயிர் வளர்ச்சி ஊக்கிக்காகவும் பூச்சி விரட்டிக்காகவும் எல்லா மாதிரியான மருந்தையும் தயாரித்து வச்சுக்கணும். எடுத்துக்காட்டாக பயிர் வளர்ச்சிக்கு வந்து பஞ்சகவ்யம், மீன் அமிலம், ஜீவாமிர்தம், இந்த மாதிரி இயற்கை இடுபொருளை நம்ம எப்பயுமே இருப்பு வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம இயற்கை விவசாயத்தில் வெற்றி பெற முடியும். அந்த மாதிரி நம்ம மேலே கொடுக்குற மருந்தாக இருந்தால் 15 நாளுக்கு ஒரு தடவை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கீழே கொடுக்குறதா இருந்தாலும் நம்ம வாரம் ஒரு முறை நீர் பாசனப்ப நம்ம தண்ணியில் கரைச்சி விடலாம். இந்த மாதிரி விவசாயத்தை பற்றியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம செங்காந்தல் ஆர்கானிக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க இயற்கை விவசாயம்.
இயற்கை விவசாயத்தை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரியிற நம்பருக்கு நம்மாழ்வார் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க.